நாங்க ஒண்ணும் பயப்படுற ஆளுங்கெல்லாம் இல்ல. விடுதலை சிறுத்தை என்ன அதுல என்ன பயன்? ஆட்சியின் பங்கு, அதிகாரத்தின் பங்கு இன்னைக்கு திமுக கொடுக்காமல் இருக்கலாம். நம்ம ராஜா ஒருத்தர் இருந்தார், கேள்விப்பட்டு காரை கொடுக்காரு. அவங்க ADMIN செஞ்சது மாதிரி எங்க ADMIN செய்யல.
டிஎம்கே கொடுத்த தொகுதிகளும் கூட தனி தொகுதியா தான் இப்போ இந்த எம்பி தேர்தலையும் தனி தொகுதி தான் கொடுக்குறாங்க, பொது தொகுதி கூட கொடுக்கல. இந்த வருத்தம் எல்லாம் திரு திருமா அவர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
பாருங்க, உங்களுக்கும் தெரியும், இப்ப இருக்கிற தலைவர்கள்லாம் பாதி பேர் தண்ணியை போட்டு தான் மேடையில வந்து பேசுறாங்க, இன்டர்வியூவும் கொடுக்குறாங்க. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்றது என்னமோ திடீர்னு இன்னைக்கு சொன்ன முழக்கம் அல்ல. அப்ப என்ன பண்ணிருக்கிறேன் ADMIN ஆர்வ கோளாறு, ரைட்டா? அவன் பாட்டுக்கு போட்டு விட்டேன். ஒரு வார்த்தை அவர்கிட்ட கேட்கணும், ஆனா போட்டதும் தப்பு இல்ல. போன சட்டமன்ற தொகுதிக்கு எங்களை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழைத்தது. பாராளுமன்ற தொகுதியில் எங்களுக்கு ஏழு சீட்டு தருவதை ஏன்டே பேசினாங்க. நாங்க ஓப்பனா திரும்ப போட்டு விடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் விசிகாவின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு Sangathamizhan இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இன்னைக்கு ஃபுல்லாவுமே இதுதான் பரபரப்பா போயிட்டு இருக்கு. திரு அண்ணன் திருமாவுடைய ட்வீட் பகுதி ட்வீட்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொல்லி காலையில ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க.
அதிகாரத்திலும் பங்கு.
அந்த வீடியோ அப்புறம் டெலீட் பண்ணிட்டாங்க. இதை பத்தி அண்ணன் கிட்ட கேட்டப்போ அண்ணன் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ADMIN போட்டது எனக்கு இதை பத்தி தெரியாது, நான் இனிமே விசாரிக்க போறேன் அப்படின்னு சொல்லி. இது உண்மையிலேயே ADMIN போட்டதானா இல்ல அண்ணனா போட்டு ஒரு சின்ன அச்சுறுத்தலை ஏற்படுத்துறதுக்காக போட்டாங்களா அப்படின்னு பல விமர்சனங்கள் வருது. இதை பத்தி விசிகா தரப்புல என்ன சொல்ல வரும்?
அதாவது இதை பற்றி நீ கேட்டது ரொம்ப நல்லா போச்சு. இப்போ எங்கள் தலைவருக்கு இது எதுவுமே தெரியாது. ஏன்னா நேற்று இரவு வந்து தலைவர் இங்கே இருக்கிறாரு. நேற்று இரவு வந்து எங்கே போயிட்டாரு? டெல்லி புறப்பட்டார். நைட்டு போயிட்டு டெல்லி போயிட்டார். அந்த அரும்பெரும் தலைவருடைய இறப்புக்காக. அங்கே முடிச்சுட்டு திருப்பி வந்து அங்கிருந்து நேராக வந்து சென்னைக்கு வந்துட்டு சென்னையிலேருந்து பேசி கொண்டிருக்கின்ற தருணத்தில் மதுரையில் இப்போ இருக்கிறார். தொடர்ந்து அவருக்கு பயணம் தான். அதேமாதிரி அவருடைய எக்ஸ் பக்கமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக் இதாக இருக்கட்டும், பாப்பாரே தவிர அவர் எப்பயுமே போடுறது நீங்கள் பார்த்தாலே பார்த்தாங்களே பார்த்தாலே தெரியும். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட நிறையா போடுவாங்க. அதுக்கு நாங்கள் ரெண்டு ADMIN வச்சிருக்கிறோம். அந்த தம்பியை வந்து எதையாவது போட்டு விடுவாங்க இஷ்டத்துக்கு. நானே நிறைய முறை நான் உயர்நிலைக்குள்ளே சொல்லியிருக்கிறேன், ஆனால் நம்மளுடைய ஃபேஸ்புக்கு ட்விட்டர்லாம் ஒரு முறையான ஆள்கிட்ட கொடுக்கணும்னே. அது வந்து நம்மளுடைய ADMIN வந்து எழுத்து பிள்ளையாகவே நிறைய எழுதுறாங்க. நீ வேணா திறந்து அப்படியே பாருங்க, உங்களுக்கே தெரியும். திடீர்னு பார்த்தோம்னா தலைவர் எங்கேயாவது ஒரு நிகழ்ச்சி போயிருப்பாரு, அந்த வீடியோ போடுவாங்க. ஆனால் அந்த நிகழ்ச்சி எங்கே நடக்குன்னு கூட போட மாட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு அவ்வளவுக்கு ரிசோர்ஸுடைய எங்களுக்கு குறைவுன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ விவரமாக இருந்து யார் உட்காந்து போடுவாங்க, இல்லைன்னா அதுக்கு வந்து ஒரு ஆளை வந்து சம்பளம் கொடுத்து நம்ம வைக்கணும். இன்னும் எங்கள் கட்சி அவ்வளவுக்கு ஒரு டெவலப்மெண்ட் இல்லாதனால ரெண்டு தம்பிமார்கள் இருக்காங்க, அவங்க தான் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இது என்னன்னா அந்த கருத்து நீ சொன்னீங்க பார்த்தீங்களா, ஆட்சியிலும் பங்கு பங்கு அதிகாரத்திலும் பங்குன்றது என்னமோ திடீர்னு இன்னைக்கு சொன்ன முழக்கம் அல்ல.
தலைமுறை தலைமுறையாக புரட்சி அம்பேத்கர் சொன்ன கருத்துங்க, ஒடுக்கப்பட்ட மக்கள் ஆட்சி அதிகாரத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். அனைத்து பிரச்சனைக்கும் திறவுகோல் எதுனா அரசியல் அதிகாரம் தான். இப்ப எங்க தலைவருடைய அமைப்பை புத்தகம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. எப்படி அவங்களுக்கு வந்து கிறிஸ்துவ மக்களுக்கு ஒரு பைபிளோ, அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கு எப்படி வந்து திருக்குறானோ, அதே மாதிரி இந்து மக்களுக்கு எப்படி வந்து பகவத்கீதையோ, அது மாதிரி விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டுமல்ல அரசியலுக்கு வருகின்ற அனைத்து தோழர்களுக்கும் ஒரு புக் எழுதினாரு, அமைப்பாய் திரள்வோம்ன்ற புத்தகம். அந்த புத்தகத்துடைய முதல் முழக்கமே என்னன்னா, அதிகாரம் பரவாமல் ஜனநாயகம் மலராது, அரசியல் அமைப்பாக திரளாமல் ஆதிக்கம் வீழாது. அரசியலும் அதிகாரமும் பொது சொத்து, அதனை அதனை அனைவருக்கும் பகிர்ந்தார்தான் ஜனநாயகம். என்னன்னா, இப்ப உங்கள்கிட்ட வந்து நிச்சயம் நீங்க ஒரு பெண்மகள் நகை நட்டுலாம் வச்சிருப்பீங்க. அதே மாதிரி இப்ப நாங்களாம் மோட்டர் சைக்கிள் காரு எல்லாம் வச்சிருக்கிறோம், ஆடு மாடுலாம் வச்சிருக்கிறோம், நிலம் வச்சிருக்கிறோம். இதெல்லாம் நம்ம சொத்து தானே, இதை நம்ம மறுக்க முடியாது. உங்க சொத்து என்னுடைய சொத்து, நுகர்வு பொருள்லாம் நம்ம சொத்து தான். ஆனால் இந்த சொத்து மாதிரி தான் ஆட்சி அதிகாரமும். அது நிறைய பேருக்கு தெரியாது. அரசியல் அதிகாரமும் சொத்து தான். இப்ப எப்படி நம்ம பொருள் இப்ப என்னுடைய மொபைல் அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன், கரெக்டா? அதே மாதிரி என்னுடைய அதிகாரமும் சும்மா ஓட்டு போடுறது மட்டும் எங்க வேலை இல்லை. அந்த ஓட்டு போடுறதை விட அதிகாரத்தை நாங்களும் போய் உட்காருவோம், எம்எல்ஏ ஆவோம், எம்பி ஆவோம், முதல்வர் ஆகுவோம், அமைச்சராகும் அப்படின்றது, பிரதமர் பிரதமர் ஆவோம்ன்றது அந்த புத்தகத்தின் மைய புள்ளியா அதுதான். அமைப்பாய் திரளுவோம், அங்கீகாரம் பெறுவோம், அதிகாரம் வெல்வோம் என்பதை முழக்கம். விளிம்பு நிலை மக்களை விழிப்புறச் செய்வோம், ஆதிக்க வரம்புகளை அடித்து நொறுக்குவோம். இல்ல வந்துடுறேன், இன்னும் முடிக்கல, இன்னும் முடிக்கல, இன்னும் முடிக்கல, இன்னும் முடிச்சிடறேனே, நீ அப்புறம் கேளுங்க. அப்ப எங்க நோக்கமே எங்கள் எண்ணமே ஆட்சி அதிகாரம் தான். அப்ப அந்த விஷயத்தை வந்து எங்க தலைவர் இரண்டு நாட்களுக்கு முன்னால் இரண்டு நாட்கள் இரண்டு நாட்களுக்கு முன்னால் எங்க நம்ம காஞ்சிபுரத்துல பேசுறாரு, இந்த டைலாக்கை பேசுறாரு. நான் சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஐயா மூப்பனார் இருந்த காலத்தில் ஆட்சியிலும் பங்கு அதிகாரம்
ம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வந்து நான் கட்சிக்கு மூப்பனார் கூட கூட்டணிக்கு போகும்பொழுதே அவர் வந்து இதை பார்த்துதான் என்ன அப்ரிஷியேட் பண்ணாரு, இந்த வார்த்தையை பார்த்து.
அந்த வார்த்தை சொல்றாரு. அது வந்து எங்க அட்மினுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கு. அப்ப அதை கட் பண்ணி அவர் எடுத்து போட்டுட்டாரு. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்தை. கரெக்ட், நீ கேட்ட கேள்வி மிக அருமையான கேள்வி. அதை அப்படியே நம்ம விட்டுருக்கலாம். ரைட், நல்ல கேள்வி கேட்டீங்க. அதை அப்படியே விட்டு போக வேண்டியதானே. இது நம்ம நம்ம இலக்கு அதானே, நம்ம நோக்கமே அதானே, நம்ம அதனால போட்டுட்டு போயிருக்கலாம். ஆனா என்னன்னா, இப்ப நாங்க வந்து கூட்டணியில் இருந்தாலும் கூட கூட்டணி வரவு செலவெல்லாம் மீறி நாங்க வந்து ஒரு மாநாடு நடத்த போறோம். பெண்களுக்காக மகளிர் மாநாடு. அது எதுக்காக? மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு. இந்த மாநாடு வந்து நடத்த ஆரம்பிச்சதுல இருந்து எல்லாரும் வந்து எதை பேசணும், டேய் பரவாயில்லடா, கூட்டணியில் இருந்தாலும் விடுதலை சிறுத்தையுடைய தலைவர் சூப்பர், அழகா வந்து மதுவை எதிர்த்து போராடுறான்னு சொன்னாங்கன்னா சிறப்பு. அது அப்படியே எங்க போகுதுன்னா போற ஒரு ஃப்ளோல எங்க தலைவர் சொல்றாரு, வாங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா வாங்க, விஜயா வாங்க அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்றாரு. நீங்க பாருங்க, இப்ப ஒரு கட்சி வந்து ஒருத்தங்களை போய் அழைக்கிறதா இருந்தால் ஒரு லெட்டர் பேர்ல எழுதி எங்களை மாதிரி ஆட்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கிட்ட கொடுத்து போய் போய் பார்த்து எடப்பாடி ஆபீஸ்ல போய் பார்த்து கொடுத்து அழைப்பு விடுங்கப்பா, இங்க போய் விஜய்கிட்ட கொடுங்கப்பா, இங்கிட்டு போய் மற்ற ஏனைய <clears throat> தோழமை கட்சி கொடுங்கப்பான்றது யதார்த்தம் நடைமுறையில் இருக்கிறது. சும்மா இப்ப கேள்வி கேட்டதுக்கு சொல்லும் போது எங்க தலைவர் சொல்லுகிறார். ஆனா எல்லாரும் என்ன பண்ணாங்க, இதையே விட்டுட்டாங்க, மது ஒழிப்பை விட்டுட்டு மாநாட்டை விட்டுட்டு நேர பரப்பிட்டு போயிட்டாங்க. ஏ அதிமுகவோட சேர போறாங்களாம், அப்படியாக இப்படியாக திமுக அவங்களுக்கும் பிரச்சனையா, இங்க கொடியேற்ற விட மாட்டாங்க. நம்ம பேசிக்கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் கூட மதுரை மாவட்டத்தில் இருக்கின்ற மேலூர் இருக்குமே, மதுரை மாவட்டம் மேலூர்ல புதூர், அந்த ஊர் பேர் புதூர். அதை முத முத நைன்டீன் நைன்டில வந்து தலைவர் ஏத்துனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல. அந்த கொடியை வந்து இப்ப வந்து என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா இறக்கி விட்டாங்க. கொடியவே வந்து இப்ப பேசிக்கொண்டு இந்த தருணத்தை இறக்கி விட்டார்கள். இப்ப இது அது எங்களுடைய பிரச்சனை, அதை நாங்க முட்டி மோதி நாங்க வெற்றி பெறுவோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. ஆனா இப்ப என்ன பண்றாங்கன்னா ஒன்றோட ஒன்று முடிச்சு போடுறாங்க. இப்ப வந்து உங்களுக்கு ஆளுங்கட்சி உங்களுக்கு சப்போர்ட்டா இல்ல, வேங்கைவயல் பிரச்சனை இதுவரை கண்டுபிடிக்கப்படாமலே கிடக்குது, இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. அதனால வந்து இவங்க வந்து டக்குன்னு இப்ப மாநாட்டை எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லை. உண்மையிலேயே பெண்களுக்காக, இப்ப நீங்க ஒரு பெண்மகள், உங்களுக்கு நிச்சயமாக தெரியும், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை, உங்களுக்கு சார்ந்த நண்பர்கள்லாம் நீ கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்க பாட்டு நைட்ல ஆம்பளை தண்ணியை போட்டுட்டு வந்து பொம்பளையில அடிக்கிறது, அது இப்ப படித்த வீட்டுல கூட அவ்வளவா இருக்காது. இன்னும் கிராமங்கள்ல போய் பாருங்க, எங்க தலைவருடைய ஒரு பேட்டியில பாருங்க, எங்க தலைவர் வந்து நேத்து வந்து சான்சி அந்த அம்மா பேரு, அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு முப்பது வயசு தாங்க இருக்கு, முப்பதே வயசு தான் இருக்கு, மூணு குழந்தைகள், மூணு குழந்தைகள், முப்பது வயசுல மூணு குழந்தை, யோசிச்சு பாருங்க. அந்த கணவன் வந்து இந்த கள்ளப்ப கள்ளக்குறிச்சியில் இறந்தாங்க இல்ல, அறுபது பேர் இறந்தாங்க பாத்தீங்களா, அதுல அதுல ஒரு ஆள். அப்ப யோசிச்சு பாருங்க, அவங்க வந்து நேரா வந்து அழுகுறாங்க. அழுதுகிட்டு அண்ணன் தலைவரே தயவு செய்து இந்த மது எப்படியோ ஒழிங்க அப்படின்றாங்க. அதனால எங்க தலைவரை வந்து அது ஒரு பெரிய ஒரு செயல் திட்டமாக உருவாக்கி இருக்கிறார். அதை நீங்க பாராட்டணும்ல, அதை விட்டுப்பட்டு நீ இதுல கொண்டு போறீங்க. அதனாலதான் எங்க தலைவர் என்ன சொல்லியிருக்காங்க, தலைவர் சொல்லியிருக்காரு, ஏன்பா என்ன கேட்காம ஏன்பா போட்டீங்க, அட்மினை கேட்டிருக்காரு, ஏன் என்ன கேட்டுட்டு போடணும்ல, ஏன் போட்டது போறது முழுசா போடுங்க, ஆஃப் அன் அவர் பேசியிருக்காரு, அது முழுசா போடலாம்ல. நீ இதை மட்டும் கட் பண்ணி போட்டீங்கன்னா இது என்ன ஆகும்னா, இந்த மாநாடு நம்ம நடத்துவது நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்திடம் ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. இப்ப நீங்க வந்து இதை மாத்த போறீங்க, எதை மாத்த போறீங்க, அமைச்சரவை மாத்த போறீங்க, அதுல எங்களுக்கு வந்து இது கொடுங்க, எதை கொடுங்க, ஒரு மினிஸ்டர் பதவியை கதுங்க அப்படின்ற மாதிரி தவறாக பேசி விடுவார்கள். அதே மாதிரி
இப்போ நீங்க சொல்ற விமர்சனம் தான் வைக்கிறாங்க. இப்போ கள்ளக்குறிச்சி விவகாரத்துக்கு பிறகு ரொம்ப வந்து இதை தீவிரமா முன்னெடுத்திருந்தா அன்னைக்கே இது நடந்து இந்த கள்ளக்குறிச்சி மரணங்கள்லாம் நடந்து ரொம்ப நாள் ஆச்சு. அப்பவே வந்து ஒரு சின்ன சின்ன லெவல்ல தான் ஒரு போராட்டம் நடத்துனாங்க. இப்ப இவ்வளவு பெரிய மாநாடா நடத்துறது திமுக ஒரு அச்சுறுத்துற விதமா தானே இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
ஏங்க திமுக அச்சுறுத்துறது என்ன, இப்ப எல்லா பேரும் குடிச்சு சாகட்டுமா, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
இல்லைங்க, நீங்க அதை அன்னைக்கே கேட்டிருக்கலாம்ல, அப்ப இறந்தப்பவே கேட்டிருக்கலாம்ல.
என்ன கேட்க சொல்றீங்க, என்ன கேட்க சொல்றீங்க?
கள்ளக்குறிச்சியில அப்ப இறந்தாங்கல்ல, அப்ப பத்து லட்ச ரூபா கொடுத்தாங்க.
கரெக்ட், நல்ல கேள்வி கேட்டீங்க. கள்ளக்குறிச்சி அங்க நடந்த நிகழ்வு நடந்ததுமே எங்க தலைவர் நேரடியா அன்னைக்கு தான் போறாரு. போகும்போது பெண்மகள்லாம் இருப்பாங்க பாத்தீங்களா, கணவனை இழந்த பெண்மகள் வந்து நேர முறையிடுறாங்க, ஐயா கள்ளச்சாராயம் கூட எப்பயாவது கிடைக்குது, ஆனா அந்த டாஸ்மாக் டெய்லி சாகுறாங்க, தயவு செய்து நீங்க தானே கூட்டணிலாம் இருக்கிறீங்க, முதல்வர்கிட்ட சொல்லி அதை மூடுங்க அப்படின்னு சொல்றாங்க.
அது சொல்லி முடிச்சதுமே எங்க தலைவர் நேரம் இங்க வர்றாரு. எங்க வள்ளுவர் கோட்டம், வள்ளுவர் கோட்டத்துல மீட்டிங் போறாரு. அன்னைக்கே அறிவிச்சிட்டாரு, மாநாடு நம்ம நடத்த போறோம். எப்ப? செப்டம்பர் பதினேழு, தந்தை பெரியாருடைய பிறந்த நாளில். ஏன் தந்தை பெரியாருடைய பிறந்த நாள் நாங்க அறிவிச்சோம்னா, ஒரு காலத்தில் வந்து வெள்ளக்காரன் காலத்துல மதுவை ஒழிக்க வேண்டும் என்று மகாத்மா காந்தி சொன்னார். அந்த கள்ளுக்கடையை மூடணும்னு சொன்னார். அப்புறம் கள்ளுக்கடை மூடணும்னு சொன்னார். அதுக்காக தந்தை பெரியார் அவர் வீட்டில் இருந்த மரங்களை எல்லாம் வெட்டி வீழ்த்தினார். பல புத்தகத்துல படிச்சிருப்பீங்க. வெட்டி வீழ்த்துவதற்கு முக்கிய காரணமாக இருந்தது அவங்க மனைவி, அவங்க சகோதரி. வரலாறு நீ கேள்விப்பட்டிருக்க, வெள்ளக்காரனே சொன்னானா இது எப்படா தடுக்கிறது அப்படின்னு கேட்டிருக்கேன். அப்ப வந்து பெரியார்கிட்ட கேட்கும்போது பெரியார் சொன்னாரா, என்கிட்ட பேசி அஞ்சு ஆசு யூஸ் இல்லைங்க, எங்க குடும்பத்துல இருக்கிற அந்த பெண்மகள்கிட்ட போய் பேசுங்க அப்படின்னு. அவ்வளவுக்கு வந்து பெண்மகள் ரொம்ப புரட்சி பண்ணியிருக்கிறாங்க. அப்ப அதை மையமாக வச்சுதான் நாங்க செப்டம்பர் பதினேழுக்கு அறிவித்தோம். ஆனா கால சூழ்நிலை ஒத்து வரல, ரொம்ப நெருக்கடியா இருக்கு. நம்ம வந்து அஞ்சு லட்சம் பெண்களை திரட்டுவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. அப்ப ஒவ்வொருத்தரையும் எங்களை எல்லாம் இப்ப மேடை பொறுப்பாளர் போட்டிருக்காரு. இப்ப என்னெல்லாம் மதுரைக்கு போட்டிருக்காரு. அது மாதிரி ஒவ்வொரு உறுப்பினரையும் ஒவ்வொரு மாவட்டத்தையும் போட்டு அங்க இருக்கிற பெண்களை திரட்டு, ஆண்கள்லாம் உடனே வந்துடுவாங்க பரப்பிட்டு, அவன் பாட்டு வண்டி ஏறிக்கிட்டு அது போதை போட்டு கூட வருவான்னு வச்சுங்களேன். ஆனா எங்க தலைவர் என்ன சொல்றாரு, போதை போட்ட நாயில வர, அதான் சொல்றேன், போதை போட்ட நாயில வராதுன்றாருல தலைவரே சொல்றது. ஆண்களை திரட்டுவது இயல்புங்க, எப்படி வந்துருவாங்க? எங்க தலைவர் என்ன சொன்னாரு, அதுக்குதான் பெண்கள் மட்டும் வாங்கன்றாரு. நான் என்ன ஏற்றுக்கொள்ள, நான் மறுக்கல. எங்களுடைய பழைய அது என்ன மாநாடு, வெல்லும் ஜனநாயகம் மாநாடு நடத்தின பாத்தீங்களா, பத்து லட்சம் பேர் வந்தாங்க. ஒரு பத்தே பத்து பேரு தான் தண்ணி அடிச்சிருந்தாங்க. அவங்க என்னம்மா செஞ்சாங்க, இந்த பேரியர் கார்டு இருக்குன்னு முன்னாடி போலீஸ் வச்சிருப்பாங்க, அதெல்லாம் உடச்சு தவி மேல வந்துட்டாங்க. மேல வந்து மேல மேடைக்கே ஏற போறாங்க. ஆனா புடிச்சு எல்லாரையும் பார்த்தா, புடிச்சு எல்லாத்தையும் புடிச்சு பார்த்தா எல்லாம் போதை, ஃபுல் போதை. பத்து லட்சம் பேர் இருக்கிற இடத்துல ஒரு பத்தே பத்து பேர் அதை கெடுக்கிறாங்க. தலைவர் அன்னைக்கே முடிவு பண்ணிட்டார், இனிமே நம்ம வந்து இந்த போதை அடிச்சவங்கள முன்னாடி நம்ம ஃபில்டர் பண்ணி உள்ள விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்ப நாங்க நெறிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இப்ப நான் வந்து இளைஞரணி மாநில செயலாளர், எங்க பொறுப்புல இருக்கிறாங்க பாத்தீங்களா, இளைஞரணியில யாருமே மது அருந்தக்கூடாது. சட்டம் வச்சிருக்கிறவங்க ரூல்ஸுங்க, எந்த கட்சியிலுமே இல்லைங்க. மெயின் பாடியில இருக்கிறவங்க பத்தி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இளைஞரணியில யாரும் மது அருந்தக்கூடாதுன்னு சட்டம், ரூல்ஸ். அவ்வளவுக்கு நாங்க நெறிப்படுத்துறோம், ஒழுங்குபடுத்துறோம். அப்ப அந்த வரிசையில தான் எங்க தலைவர் அறிவிச்சிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, இது என்னமோ நேத்து வந்தது மாதிரி நீங்க கேள்வி கேட்கறீங்க. தொண்ணூறுல கட்சி ஆரம்பிச்சார்ல, அப்பயே சொன்னாரு. ஏன்னா எங்க தலைவர் இப்ப பாருங்க, உங்களுக்கும் தெரியும், இப்ப இருக்கிற தலைவர்கள்லாம் பாதி பேர் தண்ணியை போட்டு தான் மேடையில வந்து பேசுறாங்க, இன்டர்வியூவும் கொடுக்குறாங்க. பேச வச்சு ஸ்டைல நீ ஒரு பெண்மகன்ற முறையில கண்டுபிடிச்சிருப்பீங்க. எங்க தலைவருக்கு நெய்தர் ஸ்மோக்கிங் நார் ட்ரிங்கிங் அப்படின்னு இவரை பத்தி ஒரு பெரிய கட்டுரை எழுதினாங்க இந்தியா டுடேல. எங்க தலைவர் ஸ்மோக் பண்றதும் இல்ல, தண்ணி அடிக்கிறதும் இல்ல. இன்னும் சொல்ல போனா அவர் வந்து வெஜிடேரியன், பியூர் வெஜிடேரியன், மக்கள் மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிறார். அப்ப அப்படி இருக்கிற எங்க எங்க தலைவர் மாதிரி தான் எங்க தொண்டரும் இருக்கணும். அதை நாங்க விரும்புறோம். அது எங்க எங்க கட்சி மட்டும் இருந்தா மத்த பத்தாதுல, அனைத்து மக்கள் இருக்கணும்ல. அதுக்காக நாங்க இந்தியாவுக்கே அறிவிக்கிறோம், தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க பூரண மதுவிலக்கை உருவாக்க வேண்டும். நல்ல விஷயம் தானே. இந்த நேரத்தை முடிச்சிரு. இந்த நேரத்துல எங்க ADMIN தேவையில்லாம உன்னை போட்டு விட்டேன்.
நான் இப்ப பேசினேன், உங்களுக்கு முன்னாடி பேசினேன், பாத்தீங்களா பாக்கலையா? நீங்களே அதுக்கு ஒரு எவிடன்ஸ் தான். இப்ப நான் யார்கிட்ட கேட்டேன், தலைவராப்பா போட்டார், யார்கிட்ட போட்டார், உங்க முன்னாடி கேட்டேன், நீ சொல்லணும் கரெக்டா. நான் இப்போ மறைச்சு மறைச்சு பேசின பாருங்க, உங்களுக்கு முன்னாடி தான் இப்போ ஃபோன் பண்ணி கேட்டீங்கன்னா நான் தான் முத முத பார்த்தேன். நான் யதார்த்தமா ஒரு ஃபேஸ்புக் நோண்டிக்கிட்டே இருக்கும்போது டப்புன்னு இது வருது. அப்ப எனக்கே அதிர்ச்சியா இருந்துச்சு, எப்படி நம்ம தலைவர் வந்து போட்டிருந்தாருன்னா முழுசா போட்டிருப்பாரு. எங்க தலைவர் வந்து அட்மி இது பண்றதே இல்லை.
அவர் எடுக்க வேண்டிய தேவையும் கிடையாது, போட்டுட்டு தலைவர் திருப்பி எடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது.
நான் தலைவர் இருக்க வேண்டிய தேவை அவருடைய கருத்து தானே.
ஆமா.
இப்ப எங்க தலைவர் வந்து தந்தை பெரியார் பேசின கருத்தோ இல்ல புரட்சி அம்பேத்கர் பேசின கருத்தோ ஒண்ணு போட்டிருந்து அதுல ஏதாவது முரண்பாடு இருந்து அப்படி இருந்தா கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர் பேசின பேச்சு அவர் எப்படி எடுப்பாரு? அப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிற ADMIN ஆர்வ கோளாறு, ரைட்டா? அவன் பாட்டுக்கு போட்டு விட்டேன், ஒரு வார்த்தை அவர்கிட்ட கேட்கணும். ஆனா போட்டதும் தப்பு இல்லை. இப்ப நான் எடுத்து போட்டுருக்கேன், நான் டெலீட் பண்ணலையே, நான் கட்சியோட இளைஞரணி செயலாளர் தானே. இப்ப அவர் போட்டார் இல்லைங்க, அதை வந்து எனக்கு அதை நான் டவுன்லோட் பண்ணியே இப்ப நீ ஏ எக்ஸ் புக்ல எடுத்து பாருங்க. நாங்க ஒண்ணும் பயப்படுற ஆளுங்கெல்லாம் இல்ல. விடுதலை சிறுத்தை என்ன அதுல என்ன பயம்? ஆட்சியின் பங்கு, அதிகாரத்தின் பங்கு இன்னைக்கு திமுக கொடுக்காமல் இருக்கலாம், நாளைக்கு திமுகவே கொடுக்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அது யாருக்கு ஆட்சி அதிகாரத்தின் பங்கு நாங்களும் மகிழ்ச்சி எடுக்க கேட்கிறோம், மக்களுக்காகத்தானே. அதனால அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து ADMIN செய்த ஒரு சின்ன குளறுபடி. நம்ம ராஜா ஒருத்தர் இருந்தார் கேள்விப்பட்ட, காரைக்குடிக்காரு. அவங்க ADMIN செஞ்சது மாதிரி எங்க ADMIN செய்யல. எங்க ADMIN ஒரு ஆர்வத்துல போட்டாரு, அவ்வளவுதானே தவிர வேணா திருப்பி கூட போட சொல்லிடுவோம் நாளைக்கு அதை ஃபுல்லா. நான் இப்ப அதே சொன்னேன், நீ அதை மட்டும் போட தப்புப்பா, முழுசா போடுங்க, ஹாஃப் அன் அவர் பேசுங்க. இப்ப போட்டுருவா நினைக்கிறேன். இப்ப எப்படி ஹாஃப் அன் அவர்?
ம் நீங்க சொல்ற மாதிரி தொண்ணூறுகள்ல இருந்தே அண்ணா இதை சொல்லிட்டு வர்றாங்க, மது ஒழிப்பை பேசிட்டு வர்றாங்க. அதுக்கிடையில பல முறை ப-, கூட்டணி மாறி மாறிதான் இருந்திருக்கும். அப்பெல்லாம் வந்து இந்த மது ஒழிப்பை வந்து வலியுறுத்தினாலும் இந்த அளவுக்கு ஒரு ஃபோர்ஸா கரெக்டா இப்ப இக்கட்டான சூழல்ல வலியுறுத்துற மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல நீங்க இதை பார்க்கல. சசி பெருமாள் ஒரு ஐயா இறந்தார், கேள்விப்பட்டீங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறு என்று எண்ணுகிறேன். அப்ப வந்து மேல இருந்து குதிச்சு தான் உயிரையே மாய்த்தாரு. அவ்வளவு பெரிய ஆளு, ஒரு பெரிய போராளி.
அதுக்கு பிறகு நம்ம கூட்டணி வைக்கிறோம்ல, அப்ப டிமாண்ட் பண்றோம்.
இல்ல அதுக்கு பிரகாரமும் கூட நாங்க வந்து வீட்டுக்கு வீடு போய் நாங்க போராடணும். ஒவ்வொரு ஊர் ஊரா போனோம், சைக்கிள் பேரணி எல்லாம் பண்ணியிருக்கிறோம். எடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு பதினாறு அதுல பூராமே நாங்க பண்ணியிருக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டே இருக்கிறோம். எங்க கட்சியோட தேர்தல் அறிக்கையில பாருங்க, அதுலயும் இருக்குது. எங்கள் இளைஞரணி மது குடிக்கக்கூடாதுன்னு வேற சொல்லுறோம். இவ்வளவு கருத்துக்கள் இருக்கு. எங்க கோட்பாடே சொல்றேன், அறநெறி போற்று, ஆதிக்கம் தவிர், இனநலம் உயர்த்து, ஈகம் செய், உரிமையை வென்றெடு, ஊழலை வீழ்த்து, எளிமையை கடைபிடி, ஏழ்மையை அகற்று, மதுவை ஒழிப்போம், மாண்பத்தை காப்போம். அப்ப மாண்பத்தை காக்க வேணும்னா மது இல்லாம இருக்கணும். ஏன்னா இப்ப ரிசோர்ஸ் இருக்கு, ரிசோர்ஸ் தானே இருக்கிறதுலே பெரியது, மா மனித வளம் தானே மெயினானது. அதுவே பாழாகி போய் எல்லாம் நோயாளிமே ஆயிடுறாங்க. நீங்க பாருங்களேன், ஆறு மணிக்கு உங்க கேமராமேனை கூட்டிக்கிட்டு நீங்க டாஸ்மாக் ஏரியால போக தேவை, சும்மா ரோட்லேயே போங்களேன், எல்லாம் போதையில தான் திருறாங்க பாதி பேர். அது பெண்களுக்கு வந்து பாலியல் சுரண்டல் பண்றது எல்லாருமே யாருன்னு சுத்தி சுத்தி நீங்க பாருங்க, இந்த போதை போட்டவங்க. அப்ப நம்ம தமிழ்நாட்டை சரி பண்ணணும்ல, சீர் பண்ணணும்ல. ஏன்னா இப்ப திமுக காரங்களுக்கு ஒரு நான் கருத்து சொல்ல விரும்புறேன். திமுக உருவாக்கியது யாரு? அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணாட்ட போய் உங்களை மாதிரி ஒரு நெறியாளர் கேட்கிறாங்க கேள்வி, எங்க ஏன் மது எல்லாம் வைக்கலாம்ல, இப்ப உங்க கட்சியில வைக்க சொல்றாங்கல்ல, அப்பயே அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. அவர் என்னம்மா சொன்னாரு, அதை பதிவு பண்ற அவங்களுக்கே தெரியாது. அது சொன்னாலே முக்கியமான கருத்து. தொழுநோயாளருடைய அந்த சீல் வளையும் பார்த்தீங்களா, அதுக்கு சமம் தான் இந்த மதுவால் வருகின்ற பணம்னு. ஆனா இப்ப இருக்கிற இந்த அரசாங்கம் இதை நாற்பத்தஞ்சாயிரம் கோடிக்கு விற்க விடுறாங்க ஐஏஎஸ் படிச்ச அதிகாரிகளை. அது கேவலமான செயல் தானே.
நாற்பத்தஞ்சாயிரம் கோடிக்கு இன்னைக்கு கூட அவர் முதல்வர் இங்க வர்றாருல, அதுவே எத்த எவ்வளவு நினைக்கிறீங்க? ஏதோ
பதினேழாயிரம் சாரி ஏழாயிரம்
ஏழாயிரத்தி ஐநூறு கோடி கரெக்ட் தானே? அவ்வளவுதான். ஒரு பதினெட்டு கம்பெனிட்ட அக்ரிமெண்ட் போட்டு கரெக்டா சொன்னா ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு கோடி தான். இது நாற்பத்தஞ்சாயிரம் கோடி. இன்னமும் சொல்ல போனா அதுக்கு வந்து டிபார்ட்மெண்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த டாஸ்மாக், டாஸ்மாக் உடைய அந்த தலைவர், நான் பேர் சொல்ல விரும்பல, என் கிளாஸ்மேட்டு, நான் பிஇ சிவில், அவன் பிஇ மெக்கானிக்கல். அவன் வந்து ரொம்ப ஒழுக்கமா இருப்பேன் அந்த காலத்துல, ரொம்ப நேர்மையா இருப்பேன். இப்ப பார்த்தா அவனை தான் கொண்டு போய் டாஸ்மாக் போட்டிருக்காங்க. இப்ப எங்களுக்குள்ள ஒரு குரூப் இருக்கு, காலேஜ்ல படிச்சீங்களா, நாங்களாம் கேள்வி பண்ணுவோம், ஏன்னா நல்லா தான் படிச்சவனை போய் சாராய வைக்க விட்டாங்கன்னு அவனே ஃபீல் பண்றேன். ஆமா, நான் ஐஏஎஸ் ஆகி நான் ஏதாச்சும் பெரிய இதுக்கு போலாம் பார்த்தா எனக்கு கடைசி இந்த டிபார்ட்மெண்ட்ல போட்டாங்கன்னு அவனே கேவலமா ஃபீல் பண்றாப்லங்க. நேரடியாக சொல்றேங்க அந்த அதிகாரியே. அப்ப அப்படித்தானே எல்லாருமே ஃபீல் பண்ண. அப்ப நீங்களே இருக்கீங்க உங்க குடும்பத்துல, உங்க அண்ணனோ உங்க தம்பியோ இல்ல உங்க வீட்டுக்காரோ இல்ல உங்க பிள்ளைகளோ தண்ணி அடிச்சுட்டு வந்தா விடுவீங்களாங்க? செருப்பு வச்சு அடிச்சு விரட்டி விரட்ட மாட்டீங்களா? அப்ப ஒரு பெண்மகளோட என்ன தானே, அதைத்தான் நாங்க விரும்புறோம். தமிழ்நாட்டுல யாரும் குடிக்க கூடாது,
இல்ல, இது வந்து திமுகவும் முன்னாடி வந்து கருப்பு கருப்பு சட்டை போட்டுட்டு பிரச்சனை பண்ணாங்க. இப்ப ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்க எந்த விதமான நடவடிக்கையுமே எடுக்கலையே. மூணு வருஷம் ஆயிடுச்சு இப்போ.
அதுதான் நாங்க கேட்கிறோம். கேட்கிற அவரே தான் வந்து கருப்பு சட்டை கருப்பு பேண்ட் எல்லாம் மாட்டிக்கிட்டு பக்கத்துல அன்பு மகன் உதயநிதி ஸ்டாலினையும் இந்த சைட்ல வந்து அவங்க அக்காவா அக்காவா தங்கச்சி கனிமொழி நிப்பாட்டிக்கிட்டு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மது ஒழிப்போம்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த கால டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி இருந்தார், அவரே சொன்னார், அந்த உடல்நிலை சரியில்லாத காலத்தை கூட சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தால் மது ஒழிப்போம். ஏன் ஒழிக்கல? அப்ப நாங்க கேட்கிறோம்ங்க, அது எதுல இருந்து கேட்கறேன்னு கேட்டுக்குங்க. அது மெயின், அது அந்த பாயிண்ட் எடுத்துக்கிறீங்கன்னா திடீர்னு கேட்கறீங்கன்னு கேட்கக்கூடாது. கள்ளக்குறிச்சியில போய் நாங்க கண்ணுக்கு முன்னாடி எங்க தலைவர் பாக்குறாரு, பார்த்ததுல அவர் மனசு உடைகிறாரு, அதுக்காக கேட்கிறோம். நிச்சயமாக அவர்களை உருவாக்குவார். ஏன்னா நேத்தே வந்து இவர் பேசிட்டாரு, நேத்தா முந்தா நேத்து வந்து அவர் பேர் என்ன, நல்ல அந்த மினிஸ்டர் பதுக்கலாம் ஒரு மினிஸ்டர் இருக்கிறார்ல முத்துசாமி, நான் பழைய ஆளுங்க அவரு. அவர் என்ன சொல்றாரு, படிப்படியாக அப்ப அவர் சூப்பர் தானா, பாராட்டுங்கள், சிறப்பான ஒரு செயலை வந்து உருவாக்கிருக்கோம். உங்க தொலைக்காட்சி வேற நல்ல தொலைக்காட்சி நகரத்துல இருந்து நீங்க போடுங்க, thirumavalavan நாங்கள் பாராட்டுகிறோம் இந்த விஷயம் வந்து செஞ்சதுக்கு, நாங்களும் ஒத்துழைப்பு கொடுக்குறோம்னு சொல்லுங்க.
எல்லாரும் கண்டிப்பா ஒத்துழைப்பு கொடுப்பாங்க, எல்லாரும் பாராட்டுவாங்க. ஆனா இதுக்கு பின்னாடி வந்து கரெக்டா இந்த கூட்டணி நிறைய பேச்சு அடிபடுது இல்லையா? விஜய் புதுசா உள்ள வராரு, ஆஹ் அதிமுகவும் வந்து கொஞ்சம் வீக்கா இருக்க மாதிரி இருக்கு. சோ இப்ப விசிகா சேர்ந்துச்சு அப்படின்னா வந்து அதிமுகவுக்கும் பலம் கூடும், தவெகவுக்கும் பலம் கூடும். அப்படிங்கிறப்போ என்னை வந்து சும்மா சொல்லுவாங்கல்ல, ஜப்பான்ல கூப்பிட்டாங்க, அமெரிக்கால கூப்பிட்டாங்க, அந்த மாதிரி வந்து விசிகா வந்து திமுக கிட்ட என்னை இவங்க கூப்பிடுறாங்க பாரு, இவங்க கூப்பிடுறாங்க பாருன்னு ஒரு சின்ன ஒரு மிரட்டல் பண்றதுக்காக பண்றாங்க.
இதுல வந்து சீட்டு கொடுக்குறாங்க, கொடுக்காம போறாங்க, கூட்டணி அமையுது அமையமா போகுது.
இல்ல பிரதானமா அதுதான் சொல்றாங்க.
இல்ல எங்க தலைவரே பேட்டியில கொடுத்துட்டாருங்க, தலைவர் பேட்டியிலே கொடுத்துட்டாரு.
உம்
எங்களுக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே இல்லைங்க. இப்ப நாங்க இந்த ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பிக்கிறோம்ல, இந்த மாநாடு நடத்துறோம்ல, நிச்சயமாக தமிழக முதல்வருக்கு வந்து வருத்தம் இருக்கும், வருத்தம் இல்லாமலாம் இருக்கு, என்னடா அப்படி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு பெரிய பணம் வருவா வருவாய் உள்ள பகுதியே டாஸ்மாக் தான்.
ஆனா அவரே வந்து அது அந்த அதுக்கான பதில திரு thirumavalavan அவர்கள் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி அவரே ரொம்ப டீசெண்டா வந்து முடிச்சுட்டாரு.
டீசெண்டா கொடுத்த தமிழக முதல்வர் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தை கட்சி இளைஞரின் சார்பாக நீ நல்லா தான் பதில் சொன்னீங்க. இது வந்து அதாவது இது வந்து அரசியல் சம்பந்தப்பட்டது இல்லை, இது சமூக நலன் சார்ந்தது, அதுக்காகத்தான் thirumavalavan பேட்டி கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னீங்க. சூப்பர். அந்த சமூக நலனை பாதுகாக்க வேண்டும் என்றால் டாஸ்மாக்கை இழுத்து மூடுங்கள்.
மூட வேண்டும். நல்லா தான் பதில் சொன்னார், ரொம்ப டீசெண்டா கொடுத்தாரு. நீங்க ரொம்ப டீசெண்டா கேள்வி கேட்கறீங்க, அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனா அதுல மையப்புள்ளி என்ன? அரசியலுக்கு சமூகம் சரியா இருக்கணும். அரசியல் எதுக்காக? ஏன் ஆட்சி அதிகாரம்? ஏன் முதல்வர் முதல்வர் இல்லாம நாட்டை நடத்தலாம்ல, பிரதமர் இல்லாம நாட்டை நடத்தலாம்ல? அதை ஒழுங்குபடுத்துறது தானே ஒரு ஆட்சி அதிகாரம். அப்ப அந்த ஆட்சி அதிகாரம்லாம் எதற்காக? சமூகத்தில் இருக்கின்ற மக்களுக்காக தானே. அந்த மக்களே பாழாகி போய் கொண்டிருக்கிறாங்க மதுவை குடிச்சு. அப்ப தமிழக முதல்வருக்கு அந்த ரெஸ்பான்சிபிள் இல்லையா? நான் நேரடியாக கேட்கிறேன். இப்ப அவங்க வீட்டிலே அவங்க பையன் ஒருத்தர் இருக்கிறாரு, இல்ல அவங்க பேரன் இருக்கிறாரு. நான் சொல்ற ரொம்ப நுட்பமானது, நீங்க கட் பண்ணி கட் பண்ணி வேற சிக்கலை போட்டு விட்டுறாதீங்க, அப்படியே போடுங்க, ரைட்டா? அப்படி அவங்க குடும்பத்துல ஒருத்தன் வந்து போதைக்கு அடிமை ஆயிட்டேன் அப்படின்னு தமிழக முதல்வருக்கு தெரியுது, தளபதி ஸ்டாலினுக்கு தெரியுது. சரி ரைட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு விடுவாரா? தூக்கி மண்டையில நாளை போட போட்டு நிப்பாட்டுறேன்னு சொல்லுவார்ல. அப்புறம் அவர் வந்து வீட்டுக்கு மட்டும் தலைவர் இல்லை, இல்ல தமிழ்நாட்டுக்கே தலைவர் தானே. அப்ப எப்படி கடந்து போவாரு? பணம் கிடைக்கிறது என்பது கடந்து போவாரா? கடந்து போகக்கூடாது, இதை இழுத்து மூட வேண்டும் என்பது எங்கள் இறுதி இலக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நான் உங்க தொலைக்காட்சி மூலமே சொல்றேன், நாங்கள் எந்த காம்ப்ரமைஸுக்கும் நாங்கள் போக மாட்டோம். உறுதியாக மதுவை ஒழிக்காமல் நாங்கள் ஓய மாட்டோம்.
இல்ல, மதுவை வந்து திடீர்னு ஒழிக்கிறது அப்படின்றது ஒரு சாத்தியமின்மை தானே. ஏன்னா
ஏன் பீகார்ல பீகார்ல ஒழிச்சிருக்காங்க. இப்ப எங்களுக்கு பிடிக்காத கட்சி தாங்க பிஜேபி. பிஜேபி வந்து இங்க குஜராத்ல ஒழிச்சிருக்கலையா?
அதுக்கு வந்து கள்ளத்தனமா இப்ப நிறைய காய்ச்சிட்டு அதுல ஒரு பெரிய கண்டதை குடிச்சிட்டு சாகுறாங்களா, அந்த மாதிரி எல்லாம் நடக்குது இல்ல குஜராத்லயும் பீகார்லயும்.
அதுவும் நடக்கக்கூடாதுன்னு நான் சொல்றேன்.
அதுக்கு இப்போ வந்து ஒரு டக்குன்னு மது ஒழிப்பு அப்படின்றப்போ டெய்லி நீங்க சொல்ற மாதிரி ஆறு மணிக்கு குடிக்கலன்னா எல்லாம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி பாதி பேர் ஆயிடுறாங்க.
ஏன் கொரோனா காலத்துல குடிக்காம இருந்தாங்க? கொரோனா காலத்துல ஞாபகம் இல்லையா? ஆறு மாதங்கள் வந்து முழுசா நீ இதுமாதிரி சொல்லக்கூடாது.
அது பிளாக்ல வாங்கி குடிச்சாங்களே சார், அதான் எல்லாருக்கும் தெரியுமே. அது
பெண்மகள் வந்து நீ இப்படி கேள்வி கேட்கக்கூடாது. என்ன பாடுபட்டாலும் நாம் எல்லாம் ஓரணியில் நின்று அதை ஒழிக்கணுங்க.
அந்த டைம்ல நம்ம அவ்வளவு நியூஸ் பார்த்தோம்ல, வீட்லயே குக்கர்ல எல்லாம் வச்சு காய்ச்சி குடிச்சு செத்தவங்க எல்லாம் அவ்வளவு.
அதெல்லாம் செய்யக்கூடாதுங்க. அது செய்யக்கூடாதுன்னு எங்களுடைய கோட்பாடு. அது யாரும் செய்யக்கூடாது. இது வந்து புத்தன் பிறந்த பூமி, மகாத்மா காந்தி வழிவந்த ஒரு நாடு.
மாற்றா விசிகா ஏதோ முன்னாடி
மாற்றுலாம் ஒண்ணும் இல்லை. குடியார் குப்பைங்களுக்கு என்னங்க மாற்று? மொத்தத்தில் குடிக்க கூடாது, அவ்வளவுதான். ஆஹ் பெண்களே இப்ப குடிச்சுக்கிறாங்க, போட்டு காட்டட்டுமா? படிக்கிற பிள்ளைகள்லாம் வந்து குடிக்கிற மாதிரி இப்ப யார் எதுக்காக? நீ கடை வச்சுனால தானே போய் வாங்குறாங்க. நீ கடை இழுத்து மூடி இருந்தேன்னா யாரு குடிப்ப? நீ சொன்ன நுட்பமான கேள்விதான். இந்த கள்ளச்சாராயம் குடிக்கிறவன், வேற மாதிரி ட்ரக்ஸ் போறவன்லாம் அடிமையாகி யாருக்கும் தெரியாம தானே செய்யறேன். அவனை கூட நம்ம திருத்துவோம். அதுக்கு நம்ம என்ன செய்வோம்னா, நம்ம மறுவாழ்வு மையத்தை நிறைய உருவாக்குவோம். அவங்களுக்கு நல்ல கருத்துக்களை போதிப்போம். அதுக்கு நம்ம செயல்படுவோம். அதுக்கு ஒண்ணு அரசாங்கம் செலவழிக்கட்டும், அதுக்கு ஒன்றிய அரசாங்கம் இருந்து காசை வாங்கி கூட கொடுப்போம், அது வேற பிரச்சனை. அதுக்காக குடிச்சு போனா அப்படின்னு நம்ம விடுறது தப்பு இல்லை. அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஏங்க குடிக்கிறாங்க? நான் தெரியாம தான் கேட்கிறேன். அப்படி என்னங்க அப்படி பிரச்சனை? உங்களுக்கு தெரியுமா? பார்த்த தரவு எவிடன்ஸ் கதின்னு முதல்ல ஒருத்தர் இருக்கிறார். நான் போன வாரம் அவர் சந்திச்சேன். பெண்கள் மேல நடத்துகின்ற சுரண்டல் பா பாலின குற்றச்சாட்டு, அதே நேரத்துல சாதியில வந்து கொலை பண்றாங்க பாரு, அந்த கொலை, வீட்டுக்குள்ள போய் செயின் அக்குறாங்க பாத்தீங்களா, திருடுறாங்களே, இவங்க எல்லாருமே ட்ரக்ஸ் யூஸ் பண்றாங்க. அவர் அப்படியே ஒவ்வொரு கருத்தை சொல்றாருங்க, அந்த மனநிலைக்கே வர்றாங்களாம்.
எல்லாம் எடுத்தாதான் அந்த மாதிரி ஒரு வக்ர புத்தியே வரும். ஆமா,
அப்ப அதை தடுக்கிற அரசாங்கத்துக்கு பொறுப்பு இல்லையா? இல்ல நடு தடுக்கவே முடியாது அப்படின்னா பீகார்ல வந்து நிதிஷ்குமார் எப்படி உருவாக்கி இருக்கிறாரு? நாங்களாம் நம்பவே இல்லை. நிதிஷ்குமார் தேர்தலுக்கு முன்னாடி சொன்னாரு, கொண்டா நிப்பாட்டினார். ஏங்க நான் ஒண்ணு சொல்றேங்க, இப்ப இவ்வளவு கேள்வி கேட்கறீங்களா, அறிஞர் அண்ணா எப்படி நிப்பாட்டி வச்சிருந்தாரு? கர்ம வீரர் காமராஜர் எப்படி நிப்பாட்டி வச்சிருந்தாரு? ராஜாஜி எப்படி நிப்பாட்டி வச்சிருந்தாரு? ஏன் அவங்க நிப்பாட்ட முடியாதா? ஆஹ் இப்ப வெளிநாட்டுல போய்
கலைஞர் கூட நிப்பாட்டிட்டு திரும்ப ஏடிஎம்கே பீரியட்ல தானே திரும்ப உள்ள வந்தது.
ம் கரெக்டான பயிற்சி. கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் நிப்பாட்டி வச்சிருந்தாரு. அப்புறம் திருப்பி கொண்டு வந்தாரு. திருப்பி இதை வந்து அதிகாரப்பூர்வமா அறிவிச்சது யாரு? அம்மா ஜெயலலிதா அம்மா தான். டாஸ்மாக்னு ஒண்ணு வச்சு அரசாங்கமே விற்கிற மாதிரி கொண்டாந்து. முதல்ல பிரைவேட்ல வித்துக்கிட்டு இருந்தாங்க. எங்களை பொறுத்த வரைக்குங்க இருக்கிற வளத்திலேயே பெரிய வளம் மனித வளம். அந்த மனித வளம் பாழாகி போய் கொண்டிருக்குது. அதை நாங்கள் அனுமதிக்க.
இதுல முக்கியமான குற்றச்சாட்டு என்ன சொல்றாங்கன்னா, டாஸ்மாக மூடுறதை விட இந்த ஆலைகளை நடத்துறதே வந்து திமுகல இருக்கவங்களும் அதிமுகல இருக்கவங்களும் தான் நடத்துறாங்க. இப்ப நீங்க டாஸ்மாக விசிகா மூட சொல்லுச்சு அப்படின்னா பெருசா வந்து அவங்களுடைய என்ன சொல்றது லாபம் எல்லாம் பாதிக்கப்படும் இல்லையா? சோ கண்டிப்பா திமுக இதை வந்து முழுமையா நீக்க மாட்டாங்க டாஸ்மாக. அப்ப வந்து விசிகா வந்து நடக்காத ஒரு விஷயத்த முன் வச்சு பேசிட்டு இருக்காங்களா அப்படின்ற கேள்வி எழுது.
நான் ஒரு விஷயத்தை சொல்றேன். எங்களுக்கு உயர்நிலை குழுன்னு ஒரு இருபத்தஞ்சு பேரை வச்சு நடத்தப்பட்ட ஒரு நிகழ்வு. அதை இப்போ சொல்லலாம், ரொம்ப நாள் ஆச்சு. சொல்லக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு இருக்குது. ஏன்னா நான் இளைஞரணியை நான் வழி நடத்தக்கூடிய ஆள். எங்கள் தலைவர் என்ன சொன்னார் தெரியுமில்ல? நீங்கள் சொன்ன அதே தான் சொன்னார். இந்த சாராயம் விற்கிறவங்கெல்லாம் பெரிய பெரிய கம்பெனி பேரோட சொன்னார். இத்தனை கம்பெனி இருக்குது. அதே மாதிரி எந்தெந்த கட்சிக்குன்னு சொன்னார். ஏன்னா அவருக்கு வந்து தரவு கிடைச்சிருக்கு, அவருக்கு தரவு யாரோ கொடுத்துருக்குறாங்க. அப்போ அவ்வளோ பெரிய ஆட்கள் இவ்வளவு விற்கிறவங்க திடீர்னு நம்ம நிறுத்தினோம்னா அவங்க பயங்கரம் எந்த லெவலுக்கும் போவாங்க. ஏன் லாரியை விட்டு கூட என்னை அடிச்சு கொள்ளுவாங்க, இரண்டாம் கட்ட லீடருக்கு கூட பிரச்சனையை வளர்ப்பாங்க. அப்ப இதெல்லாம் எதிர்கொள்வதற்கு நீங்கள் தயாராக இருங்கள். அப்ப நாங்கள் அந்த லெவலுக்கு போயிட்டோம். அதே மாதிரி வந்து திமுகவும் கோபப்படும். ஒருவேளை நமக்கு வந்து கூட்டம் இல்லாமல் கூட போகலாம், ஒருவேளை தேர்தல் அரசியல கூட நம்ம தோற்று கூட போகலாம். அவர் சொல்றாரு, எங்களுக்கு நம்ம கவலையே இல்லை, நம்ம சமூகத்துல இந்த மக்களுக்காக இந்த மதுவை ஒழித்தன்ற ஒரே ஒரு மகிழ்ச்சியில நான் இறந்து போனா கூட கவலைன்ற நாங்கள் அந்த லெவலுக்கு போயிட்டோம். ஆனால் நீ இந்த கேள்வி கேட்பதே வந்து அர்த்தமற்றது. ஆனால் நீ ஒன்றும் பயப்படாதீங்க, நிச்சயம் ஒழிக்கிறவங்க, நீ சேர்ந்து ஒழிப்போங்க.
சரி, இறுதியா ஒரு கேள்வி. ஏன்னா அவர் வந்து சில நாட்களுக்கு முன்பு அண்ணன் சொல்லியிருந்தாரு, பட்டியல் இனத்தவர் வந்து முதல்வர் ஆகுறதுங்கிறதே வந்து இங்க சிக்கலான சூழல்ல தான் இருக்கு அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ வந்து இப்போ இப்ப நடந்துட்டு இருக்க இந்த பேச்சு எல்லாமே வந்து அஹ் அதற்கான ஒரு அடியை அண்ணன் வந்து துணிஞ்சு எடுத்துட்டாரா? வேற ஒரு கூட்டணி வேற
அப்படி இல்லைங்க. அது என்ன அப்படின்னா அப்படின்னா அந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நிச்சயமாக இன்னைக்கு இல்லாத என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயமாக ஒடுக்கப்பட்டவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேயே சஞ்சய்யா என்பவர் ஆந்திரால வந்து சீஃப் மினிஸ்டர் ஆனவர். நான் சொல்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது முதல் தமிழக இந்தியாவில் இல்லை, இந்தியாவில் உள்ள முதல் தலித்து முதல்வர் யாருன்னா சஞ்சய்யா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. அதுக்கு அடுத்து பல பேர் உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி அம்மா வந்துட்டாங்க. அதே மாதிரி ஷிண்டே மகாராஷ்டிரால வந்துட்டாரு. பீகார்ல ஒருத்தர் மஞ்சு அப்படின்னு வந்துட்டாரு. அதே மாதிரி பஞ்சாப்ல ஒரு ஆள் வந்துட்டாரு. இது மாதிரி ஏறக்குறைய தமிழகத்தை தவிர ஏன் கர்நாடகத்திலே துணை முதல்வர் வந்துட்டார் ஒரு தலித்து. இங்க ஏன் வரல அப்படின்ற அவர் வலியத்தை சொல்றாரு. வர முடியாத ஒரு சூழ்நிலை
இல்ல, அண்ணன் வந்து எல்லாருக்குமானவனா எல்லாருக்கும் மாணவரா தான் இருக்க முயற்சி பண்றாரு. அப்படி இருக்கும் பொழுது அவரை வந்து ஒரு குறுகிய சமூகத்திற்குள்ளேயே வந்து சமூகத்திற்கான தலைவர் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது.
இல்ல. அதுல வந்து ஒன்றும் கவலை இல்லைங்க. இதுல என்னங்க இருக்கு? ஒரு அதாவது ஒரு வீட்டுல வந்து யாரு வீக்கா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் தாய் வந்து உதவி செய்யணும். அதான் உண்மை, அதான் ஒரு யதார்த்தம். ஒரு தாய்க்கே ஒரு அஞ்சாறு பிள்ளை இருக்கு. ஒரு குழந்தை வந்து ரொம்ப வீக்கா இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு உடல் ஊனமுற்ற பிள்ளையா இருக்குன்னா தாய் யாரை பார்ப்பாங்க? அவங்க தானே பார்ப்பாங்க. அது மாதிரி இந்த சமுதாய கட்டமைப்புல ஒடுக்கப்பட்ட மக்கள் கீழே இருக்கிறாங்க. அப்ப அதுல இருந்து ஒருத்தன் அதிகாரத்துக்கு வந்தா, முதல்வர் ஆனாலோ பிரதமர் ஆனாலோ அவனுக்கு தான் அந்த வழி தெரியும். அப்படின்றனால எங்க கருத்தே தவிர வெறும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக மட்டுமல்ல. ஒடுக்கப்பட்ட மக்கள் என்பது பெண்கள் தான். இப்ப பிராமண பெண்ணா இருந்தாலும் கூட அவங்களுக்கே அடிமைத்தனம் இருக்க தானே செய்யுது, அவங்களே அடிமையாக தான் நடத்துது இந்த சமுதாயம். அப்படிதான் நம்முடைய பல வரலாறுலாம் சொல்லுது. அதனால பெண்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் சிறுபான்மைக்காகவும் இன்னமும் வந்து நசுக்கப்பட்ட மக்களுக்கும் யாராக இருந்தாலும் அவங்களுக்காக நாங்கள் போராடுவோம்.
ஏன்னா இதுல வந்து என்னன்னா டிஎம்கே கொடுத்த தொகுதிகளும் கூட தனி தொகுதியா தான் இப்போ இந்த எம்பி தேர்தலையும் தனி தொகுதி தான் கொடுக்குறாங்க, பொது தொகுதி கூட கொடுக்கல. இந்த வருத்தம் எல்லாம் திரு திருமா அவர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
அதாவது கேட்டவங்க கொடுக்கலங்க, அதுக்கு நாங்கள் என்ன பண்றது?
ம்.
கேட்டது உண்மைதான், கேட்டான் கொடுக்கல. ஆமாங்க கேட்டவங்க, உங்களுக்கு தெரியாதுங்க, எம்பி தொகுதியில வந்து கேட்டவங்க, அதுல வந்து கேட்டா அவங்க கொடுக்கல. ஆனா வந்து இதுல கொடுத்தாங்கல்ல, சட்டமன்றத்தில் கொடுத்தாங்க. ஆறுல இப்ப ரெண்டு பேர் யாரு? எஸ் எஸ் பாலாஜி யாருங்க? வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். அதே மாதிரி ஆனூர் ஷானவாஸ் யாருங்க? இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர். இதுல வந்து கேட்கும்போது நாலு எம்பி கேட்டா ரெண்டு தான் கொடுத்தாங்க. அதுல வந்து ரெண்டு ரிசர்வ் ரெண்டு பொது தொகுதி கொடுங்கன்னு கேட்டான். அட்லீஸ்ட் ரெண்டு ரிசர்வ் ஒரு பொது தொகுதி கொடுங்க அப்படின்னு கேட்டான், கொடுக்கல.
இப்ப இந்த மாநாடு நடந்து இது இந்த மாநாட்டுல வந்து ஒரு பயங்கரமான கூட்டம் எல்லாம் திரண்டு இந்த ஸ்ட்ரென்த்தை வந்து காமிச்சு சீட் சீட்டோட எண்ணிக்கையை அதிகப்படுத்துறதுக்காக.
திருப்பி நீங்க எங்க வர்றீங்கன்னா இந்த மாநாடு நடத்துறதே வந்து சீட்டுக்காரன்ற மாதிரி நீ கேள்விக்கு வர்றீங்க. அது வேற, இது வேறங்க. நாங்கள் எடுத்துக்கின்ற இந்த கோட்பாட்டு யுத்தம் தான் அது. மதுவை ஒழிக்க வேண்டும் என்று மக்களுக்கான யுத்தம். இதுல ஒருவேளை அவங்க சீட்டே கொடுக்காதனாலும் பிரச்சனை இல்லைங்க, நேரடியாக போடுங்க. நான் தான் சொல்றேன்ல, சீட்டு கொடுக்கலங்க, நீங்க கூட்டணி வெளியே போங்கன்னு சொன்னால் நாங்கள் ரெடியாக தான் இருக்கிறோம். ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் பயம்லாம் இல்லை. நீங்க அதை இதையும் மிக்ஸ் பண்ணாதீங்க. இது உண்மையான ஒரு பெரிய யுத்தம்ங்க, சாதாரண விஷயம். நீங்களே கற்பனை பண்ணி பாருங்க. எதிர்கட்சி எத்தனை கட்சி இருக்கு? ஏடிஎம்கே இருக்கா? பிஜேபி இருக்கா? இன்னும் எத்தனை கட்சி இருக்கு இல்லையா? அவங்களாம் போய் நடத்தல, அவங்கள போராட்டம் ஏன் நடத்தல? அவங்களுக்கு பத்தி கவலை இல்லை. ஒருவேளை அவங்க கூட கமிஷன் வாங்குறாங்க என்னன்னு தெரியல. நாங்கள் உண்மையிலே மக்களுக்காக போராடுறவங்க, நாங்கள் நேரடியாக பாதிக்கப்பட்டவங்க. அதில் செத்து போனதுல வந்து நிறைய பேர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுங்க. வன்னியர் சமூகத்தை சார்ந்தவரும் தலித்து இருந்தால் நிறைய செத்து இருக்கிறாங்க, ரைட்டா? அவங்க அழுகுறாங்க. அந்த பெண்களுடைய கண்ணீரை துடைப்பதற்கு நாங்கள் தயாராகிட்டோம், சரிங்களா? அதனால நீங்க தயவு செய்து, நான் உங்களுக்கு மட்டும் இல்லை, நான் மக்களுக்கும் சொல்றேன், தொலைக்காட்சிக்கும் சொல்றேன், சும்மா கூட்டணிக்காக பண்றோம்னா நாளைக்கே நினைச்சா போவோங்க. எங்களை வந்து இதுக்கே கூப்பிட்டாங்க. எதுக்கு? போன சட்டமன்ற தொகுதிக்கு எங்களை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழைத்தது. பாராளுமன்ற தொகுதியில் எங்களுக்கு ஏழு சீட்டு தருவதை ஏன்டே பேசினாங்க. நாங்கள் ஓப்பனாக சொல்லி போட்டு விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எங்கள் தலைவர் சொல்லிட்டு அதெல்லாம் பேசாதப்பா, அவங்க போனை எடுக்காதப்பா, பேச வேண்டாம், நம்ம திமுக தான் அப்படி சொல்லிட்டாரு. ஏழு சீட்டு போயிருந்தோம்னா யோசிச்சு பாருங்க, அப்போ கூட நாங்கள் ரெண்டு ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் எங்களை அதெல்லாம் ஒரு மேட்டரே இல்லை. எங்களுக்கு நாங்கள் எந்த வகையான வரவு செலவு இல்லாமல் உண்மையிலே இந்த மக்களுக்காக நாங்கள் போராடுகிறோம்.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் எங்கிட்ட பேசுனது ரொம்ப நன்றி சார். உங்களோட நோக்கம் நிறைவேறட்டும். வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா, நன்றி, நன்றி, வணக்கம்.